நீங்க Seeman ஏ கைது பண்ணுங்க, நான் அடிச்சு சொல்றேன், ஒரு பையன் ரோட்டுக்கு வர மாட்டான்.
என்ன சொல்றீங்க?
ஏங்க அவங்களே சந்தோஷப்பட்டு அந்த வீடியோ போட்டு விடுறாங்க பாருங்கங்க. சிறைச்ச இது காவல் நிலையத்துக்கு முன்னாடி நிற்கக்கூடிய நாம் தமிழர் தம்பிகள் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னு.
வன்கொடுமை சட்டம் போட்டாங்களே, இது ஒரு அரசியல் பழிவாங்கல் இல்லையா?
இல்லை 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 இல்லை, நூறு சதவீதம் வரவேற்கத்தக்க நிகழ்ச்சி ஐயா.
என்ன சொல்றீங்க?
தமிழக அரசு இப்படி நேர்மையா நடந்தா தான் மக்கள் மத்தியில நம்பிக்கை வரும். யாரும் தவறு பண்றதுக்கு அஞ்சுவான். அது வாயில விழுகுமோ காலில் விழுகுமோ, அவன் எங்கனாலும் வலிக்கு விழுந்ததை நாங்கள் மாவு கட்டை பார்த்தே ஆகணும். அப்பத்தான் அவன் கொட்டம் அவனை மாதிரி.
அது வன்முறை ஆயிருங்களா சார்?
சார் காவல்துறை தப்பு பண்ணவனை தான் சார் தண்டிக்கும் எல்லாரையுமே. இது இதுல என்ன சார் வன்முறை?
சண்டாளன் கருணாநிதி அப்ப வரல, அண்ணன் வயசு வராது, அது ஹை பிச்சுப்பா.
குடியாரப்பைய பேச்சு விடிஞ்சா போச்சுன்ன மாதிரி அந்த குடியார பயலுக மாதிரியே பேசுறிய. பாம்பு பள்ளி ஹே இவனை புள்ள பூச்சியை தானே கைது பண்ண, பூரானை கைது பண்ணு, பாம்பை கைது பண்ணு. ஏழை பாம்பெல்லாம் போலீஸ் என்னைக்கு கைது பண்ணிருக்கு, கொண்டு போய் காட்டுக்குள்ளதான் அவுத்து விடும். ஏன் புள்ளப்பூச்சின்ற?
நீ புள்ள பூச்சி பிடிச்சி விளையாடுவா ராஜா? தேலு பாம்பு நட்டுவாக்களை பிடிப்பியா? புலி சிங்கத்தோட மோதுவியா?
அப்ப Saattai வந்து புள்ளப்பூச்சியா? நீ உன் பாஷையில பேசினா அது புள்ளப்பூச்சி, நீ சிங்கமா கரடியா?
ஆ.
உன்னைய கொண்டு போய் எந்த காட்டுல விடணும்? இவர் பேசின பேச்சுல சண்டாளன் சதிகாரன் கருணாநிதின்னு சொன்னது சரின்னா Vijayalakshmi பேசுனதுல எந்த வகையிலையும் தவறு இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இவனோட வகுசி பூரா Vijayalakshmi தான் தெரியும், குடும்பம் நடத்தினவளுக்கு தானே தெரியும்.
Seeman உ ஒரு பொட்டைன்னு சொன்ன நான் சொல்றேன்னு போய் சொல்லு போ. உங்க அண்ணன் ஒரு பொட்டை, நான் சொல்றேன் கேட்டுக்கோ. Seeman டேய் தேவடியா மகனே, கடா தேவடியா மகனே, டேய் டேய் என்ன மீடியா வச்சுட்டு சொம்ப பொடிச்சு நிக்கிறடா நாயே நீ.
ஆ மதனியோட சொத்து தானே, அவங்க பங்கு தானே உனக்கு வந்திருக்கு. அப்போ பெண்ணுரிமைக்கு சம பங்கு கேட்ட யாரு? நீ வையக்கூடிய வசம்பு பாடக்கூடிய முத்தமிழறிஞர் கருணாநிதி தானே. அவர் அந்த சட்டத்தை கொண்டு வரலைன்னா உனக்கு இந்த சொத்து சேர்ந்துருக்குமா?
ம்.
மகளை கட்ட கண்டு தானே பெண் உரிமையில தானே சொத்து வந்துச்சு. ஆ இன்னைக்கு நீ நீ ஒரு அனாதை பையன் தெரியும், நீயே சொல்லியிருக்க அடிக்கடி.
இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில், அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம், தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்கார்ந்த பிறகுதான்.
உலகம் முழுதும் உலா வந்ததை தான் நானும் பேசுறேன். Saattai பேசின கேட்ட கேள்வியெல்லாம் அவன் வீட்டில் பொம்பளை பிள்ளை இருக்கா என்னன்னு தெரியல. அவனை கேட்ட கேள்வி அவ்வளவு, அவன் கட்சி தொண்டேன் அவங்க அக்காள்கிட்ட ஏன்னா அவ்வளோ கொடூரமா பேசியிருக்கான்.
சரி.
அதனாலதான் இவனை மஞ்சப்பொடி மாமா பையன்றாங்க.
பிடிச்சு கும்பிடா தேவடியா மகனே, உங்க அக்கா புண்டை நக்கு, உங்க அக்கா புண்டையில மஞ்சள் தெரிய வையில வந்து ஓத்திட்டு போறேன். உங்க அக்கா
வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறவன் மனுஷன் கிடையாது, வரமுறையோட பேசுறவன் தான் மனுஷன். சரிங்களா? வாய்க்கு வந்ததை பேசுனா அது மனுஷனே இல்லை.
சார் வணக்கம்.
ஐயா வணக்கங்க ஐயா.
Saattai துரைமுருகன் திடீர்னு குற்றாலத்தில் வச்சு கைது செய்யப்பட்டிருக்கிறார். காரணம், ஒரு முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களை ரொம்ப எளிய சொற்களால் பேசக்கூடிய ஒரு பாடலை, குறிப்பாக சண்டாளன் கருணாநிதி அப்படின்னு சொல்லி பாடின பாட்டை இப்போ பாடினதால கைது செய்யப்பட்டிருக்கிறார். முதல்ல இதை எப்படி பார்க்குறீங்க?
இன்னொன்னுங்கய்யா, மரியாதைக்குரிய செயல் அல்லைன்னு தான் தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக முதல்ல கண்டிக்கிறோம். ஒரு இறந்த மனிதனை பொது விருதுகளில் விமர்சிக்கக்கூடாது. இருக்கையில் விமர்சிக்கலாம். ஜனநாயக கடமைப்படி நீ ஒரு அளவோடு இருக்கு, விமர்சிக்கிறதுக்கும் ஒரு அளவுகோல் இருக்கு. இறந்துட்டா ஒரு மனிதனை வந்து இகழ்ச்சியாக பேசக்கூடாது. அவங்க செஞ்ச நன்மை நன்மைகளை தான் சொல்லணும், தீமைகளை கூட சொல்லக்கூடாது. அது வந்து அநாகரிகமான செயல் நம்ம கருதுகிறோம். பொதுவாக மானுட மனிதர்களுடைய செயல்பாடு, அது ஒரு தலைவராக இருந்தாலும் முதலமைச்சராக தொடர்ச்சியாக அஞ்சு முறை இருந்தவர். இந்த மாநிலத்துக்கு பல நன்மைகளை செஞ்சவங்க. எப்படி பல
இல்லை சார், அவர் என்ன சொல்றாருன்னா, கருணாநிதி முதல்ல ஆட்சி கேட்டில் உட்கார்ந்த பிறகுதான் இந்த நாடே நாசமா போச்சுன்றார் Seeman. இன்னைக்கு
இல்லை Seeman க அந்த மாதிரி ஒரு பெரிய அயோக்கிய பயலை யாருமே பார்த்துருக்க முடியாது.
என்ன சொல்ல வரீங்க?
தன்னுடைய சுயநலத்திற்காக எங்கே இருக்காரோ அதுக்கு தகுந்தாப்புல ஜால்ரா அடிக்கிறவங்க. முத அவனுடைய சு ஏங்க எப்படிங்க விமர்சிக்க தகுதி என்னங்க இருக்கு?
அவர் விமர்சிக்கிறாள், அதுக்கு பதில் சொல்லுங்க.
இவர் எங்க இருந்துங்க வந்தாரு?
என்ன தெரியுது வேணும்?
பெரியார் பற்றையில இருந்து வந்தாளுங்க.
சரி,
பெரியார் பற்றையில இருக்கையில என்ன பேச்சு பேசினா இவர்?
இன்னைக்கு மாத்தி பேசுறாருல,
இவருக்கு பல அவன் வந்து ஆறு மணிக்கு வடிவேல் கதை தெரியுமில்ல உங்களுக்கு?
என்ன கதை
ஆறு மணிக்கு மேல அவனோட சுயரூபமே வேற.
அது? அப்பங்க இன்னைக்கு
உலகம் அறிஞ்ச விஷயம் தானுங்க அது. நல்ல வாய் ஒரு மேடையில ஒரு பேச்சா இருக்கும். ஆறு மணிக்கு மேல நைட்டு அவன் கட்சி தொண்டர்களை என்ன கேள்வி கேள்வி கோத்தா போன வைடான் இருக்கேன். போஸ்ட் ஓட்டுறதுக்கு இது ஓட்டுறதுக்கு உனக்கு முடிஞ்சா இரு, இல்லாட்டி கோத்தா போன வைடா கட்சி என் கட்சின்றான். அப்படி தனக்கு உழைச்ச தொண்டர்களவே அவ்வளவு கேவலமா பேசுறவன் தன்னுடைய சுயநலத்துக்காகவும் தன்னுடைய வருமானத்துக்காகவும் இவ்வளவு பேச மாட்டாங்கன்றதுல என்ன நிச்சயம்?
இல்ல கருணாநிதி விமர்சிக்க கூடாதா என்ன?
அற கருணாநிதியை வி விமர்சிக்கிறதுக்கு உங்கள்கிட்ட என்ன தகுதி இருக்கு?
கருணாநிதி விமர்சிக்க கூடாதா?
நீ எடுத்த கொண்ட கொள்கையில என்ன கிள்ளி போட்டிருக்க இது வரைக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கு? இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக நீ தொடர்ச்சியா போராடி ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சு முடிச்சிருக்கியா? உன் வீட்டு கல்லா கட்டியிருக்க, உன் வசதியை பெருக்கியிருக்க, உன்னுடைய ஆடம்பர வாழ்க்கையை பெருக்கியிருக்க, கல்குவாரியிலும் மண்குவாரியிலையும் எந்தெந்த தொழில ரெண்டாம் நம்பர் பண்றானோ அவ்வளோ பேர்ட்டையும் காசு வாங்கி தின்றுக்கிட்டு உன் உடம்பை வளர்த்துட்டு உயிரை வளர்த்துக்கிட்டு சுகபோக வாழ்க்கையில இருக்க. நீ பட்ட கஷ்டம் ஆரம்ப காலகட்டத்தில் இயக்குனராக இருக்கையில நாடார் சங்கத்துடைய குடிசை வீட்டில் தங்கி இருக்கையில இருந்த வாழ்க்கை இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கை தரம் என்ன, உன்னுடைய லெவல் எப்படி இருக்கு?
இன்னைக்கு பிச்சை தான் சார் இருக்குன்னு சொல்றாரு அவரு.
யாரு?
கருணா Seeman சொல்றாரு இன்னைக்கு பிச்சை எடுக்கிறார்ல.
ஆமாங்க, பிச்சை தான் எடுக்கிறாரு. எந்த வகையான பிச்சை? வெளிநாட்டுல வாழக்கூடிய தமிழர்களை தமிழனுடைய அடகு வச்சு தமிழன் தலைவர் பிரபாகரனுடைய பேரை சொல்லி பிச்சை எடுத்துக்கிருக்க. உன் வாழ்க்கை அன்னைக்கே சொல்லியிருக்காங்க பழமொழி. நான் என்ன சொல்லுவாங்க, ஆத்துல தண்ணி கரை புரண்டு ஓடுனாலும் அந்த மாதிரி தான் நக்கி தான் குடிப்பேன்னு சொல்லுவார். எத்தனை கோடிகள் சேர்ந்துட்டாலும் இன்னைக்கு எத்தனையோ கோடிக்கு அதிபதி ஆயிட்டார்.
ம்.
அவர் அதிபர் ஆயிட்டாரு, ரொம்ப நாள் ஆச்சு.
ம்.
ஆனால் ஐயா கலைஞரை விமர்சிக்க இவருக்கு அது ஒரு சதவீதம் கூட
இல்ல ஏன் விமர்சிக்க கூடாதுங்கிறீங்க? அவர் என்ன செஞ்சிட்டாரு கருணாநிதி இருக்கிறல்ல?
ஐயா அவர் கருணாநிதி ஐயா செஞ்சதுல ஒரு சில தீமைகள் எந்த இதுல தான் இல்லாமல் இருந்திருக்கு.
ம்.
ஒரு லட்சம் பேர் பயன்படுறான்னா ஒரு பத்து பேருக்கு பாதிக்கத்தான் செய்யுங்க. இதுல எந்த இவர் என்னத்தை கண்டார்? பெண்களுக்கான சொத்துல பங்கீடு.
ம்.
உங்களுக்கு முதல் சின்ன சின்ன ஒரு நாலஞ்சு சாம்பிள் மட்டும் சொல்றேன்.
ம்.
எனக்கு நிறையா விஷயங்கள் அவர் செஞ்சிருக்காரு, எடுத்துக்கிட்டே போனால் அடுக்கிக்கிட்டே போகலாம்.
ம்.
கருணாநிதி வந்ததுக்கு அப்புறம் தான் பெண்களுக்கு சம சொத்துல சம பங்கு கொடுக்க சொல்லி சட்டம் இயற்றினார்.
ம். ஓகே.
அனைத்து கோயில்கள்லையும் அர்ச்சகர்களோட குடும்பி ஆட்டி பிடிச்சி அனைவரும் அர்ச்சகர்களாகலாம், அதுக்கான பாடசாலையை உருவாக்குனாரு. அனைவரும் தமிழ்ல அர்ச்சனை பண்ணணும்னு அர்ச்சகர்களையும் கோயிலில் நியமிச்சார், நியமிச்சு காட்டினார். நீ அந்த மாதிரி ஏதாவது ஒரு காரியம் தமிழன் தமிழன்றைய தமிழனுக்காக ஏதாவது பண்ணியிருக்கியா? உன்னுடைய கட்சி பயலால போட்ட எந்த சட்டத்திட்டத்தையாவது இதுவரைக்கும் நிறைவேறிக்கியா? நீ கேட்டா சொல்லுவ, அதிகாரத்துல அவங்கெல்லாம் வந்துட்டாங்க, என்கிட்ட அதிகாரத்தை கொடு. அதிகாரத்துக்கு வராமே நாட்டை வித்துக்கிட்டு இருக்க. அதிகாரத்தை வந்து அரை மணி நேரத்துல வித்துற மாட்டேன். கனடா நாட்டில் என் கையெழுத்து போட்டா செல்லும் சொல்ற.
அமெரிக்கா.
இன்னொன்று, அந்த படையை கட்டுவேன் இந்த படையை கட்டுவேன், அவரவரெல்லாம் கும்பு கராத்தை எல்லா வேலையும் ஆக்குவேன்ற. மொத உன்னை மனுஷன் ஆக்கிக்க. எப்படி உன்னை மனுஷன் ஆக்கிக்க? எதை பேசணும் எதை பேசக்கூடாது நீ விமர்சிக்கணும். நீ ஒரு அரசியல் தலைவன் தான், எதை விமர்சிக்கணும்? அரசு செய்யக்கூடிய தவறுகளை விமர்சிக்கணும். கருணாநிதி என்ன தவறு பண்ணிட்டாருன்னு நீ கண்டா, கருணாநிதி முதல்வர் கருணாநிதிகிட்ட நீ பயன்பெறவே இல்லையா? அவரை போய் அண்டி பொழைக்கவே இல்லையா? நீ இன்னைக்கு சொல்லு, பகல்ல ஒரு மாதிரி இருப்ப, இரவுல ஒரு மாதிரி இருப்ப, பகல்லே பாதி நேரம் இருப்ப. ஓ வாயால தானே சொன்னேன், கலைஞர் ஐயாவுடைய முத்தமிழ் அறிஞருடைய பேனா வாங்கி என் பையில வச்சிருக்கேன். ஏன் பெரியார் திடல்களில் பேசையில உனக்கு அங்கெல்லாம் வேற மாதிரி தெரிஞ்சா? அப்பெல்லாம் வேறைய சாப்பிட்டியா? என்னையா ஒரு மனுஷன் நன்றி மறக்கலாமா? எங்களை சொல்லு, நாங்களாவது வயசுல இளைய ஆளுங்க, இப்போத்தான் வந்திருக்கோம் அரசியல் களத்துக்குள்ள, ஒரு பத்து இருபது வருஷம் ஆகும், ஐயாவை பார்க்கத்தான் செஞ்சிருக்கோம். நீ அவரோட இருந்தியா இல்லையா? நிறையா பயணங்கள் பண்ணியிருக்க, நீ ஓவாயால தானே சொல்லியிருக்க.
ஆனா அவர் ஒண்ணுமே பண்ணலைங்கிறாரே.
இடஒதுக்கீடு யார் பண்ணது? அனைவரையும் அர்ச்சகராக்குனது யாரு? மண்டல் கமிஷனுக்கு பரிந்துரை செஞ்சு விபி சிங்கோட சேர்ந்து போராடி இருபத்தி ஏழு சதவீதம் வாங்கி கொடுத்தது யார்? யார் ஆட்சி காலத்துல செஞ்சாங்க? சமத்துவபுரங்கள் நிறையா வீடு கட்டினார்ல, உனக்கு தெரியும்ல. அதுல பயன்பெற்றவங்கெல்லாம் யாரு? கருணாநிதி கொண்டு வந்த திட்டம் தானே. ஆ இதெல்லாம் என்ன உனக்கு உனக்கு தெரியாத மாதிரி நடிக்காதனே, உனக்கு எல்லாம் தெரியும். நீ விமர்சிக்கணும், எதையாவது வம்பா பேர் வாங்கணும், வெளியே தெரியணுன்றக்காக அது பண்ண. வாயாலே உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனால் உன் கூட இருக்கான் பாரு உன் சிஷ்யன் மஞ்சப்பொடி மாமாக்காரன், அவன் எங்கே படிக்கட்டில் வலிக்க விழுக போறானோ இல்லை எதை பிடிச்சி கடிக்க போறானோ தெரியல, பல்லு கில்லுலாம் உதிர போகுது. அவன் பேசின பேச்சுக்கு வாயை வச்சு வாயை வச்சு வண்ணம் குலைவான்னு பழமொழி சொல்லுவாங்க.
இல்லை சார், சாட்டையை வந்து கைது செஞ்சது வந்து ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இணையதளம் பூரா ட்ரெண்ட் ஆக்குறாங்கல்ல.
இல்லை, இது வந்து முழுக்க முழுக்க சரியான விஷயம்தான் நான் என்னைய கேட்டால் சொல்லுவேன்.
என்ன ஏன் சொல்றீங்க அப்படி?
ஏன்னா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறவன் மனுஷன் கிடையாது, வரமுறையோட பேசுகிறவன் தான் மனுஷன். சரிங்களா? வாய்க்கு வந்ததை பேசுனா அது மனுஷனே இல்லை. வாய்க்கு வந்ததை அதே மாதிரி வாயில கிடைக்கிறதெல்லாம் திண்டவனும் மனுஷன் கிடையாது, மிருகம் தான் அந்த வார்த்தை சொல்லு. இவன் மிருகத்தை விட கேவலமா அவர் இறந்து எத்தனை வருஷம் ஆச்சு பெரியவர் இறந்து, ஒரு முன்னாள் முதல்வர். ஏன் ஜெயலலிதாவை பேசியிருக்க வேண்டியதானே? ஏன் எம்ஜிஆரை பேசியிருக்க வேண்டியதானே? ஏன் இந்த மஞ்சப்பொடி மாமா பேசலன்னு தெரியுமா?
என்ன சொல்றீங்க? மஞ்சள் மாமான்னு சொல்றீங்க, என்ன ஒன்று புரியலையே.
என்னங்க உங்களுக்கு இந்த ஐயா நான் விமர்சிக்கிறதை விடுங்க, அவன் அயோக்கியத்தனத்தை தான் சொல்ல வரேன்.
நீங்க இப்படி விமர்சிக்கலாமா? ஆ ஆ
இவனுக்கு ட்விட்டர் பக்கங்களில் அதிகமாக டென்றதானதே மஞ்சப்பொடி மாமா பையன்தான்.
ஆ என்ன மஞ்சள் மாமா என்ன எனக்கு ஒன்றும் புரியலையே.
மஞ்சப்பொடி மாமான்னா உங்களுக்கு தெரியாமல் இருக்காக தெரியாமல் இருக்குன்னு நினைக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க.
சரி,
உலகம் முழுதும் நின்றாச்சுங்க. இந்த அயோக்கிய பையன் செஞ்ச வேலைங்க. தன்னுடைய கட்சியில ஒருத்தர் விளைக்கிறாங்க, விலகி போனவரை கேட்காத வார்த்தை, தலைவனே அதானே பேசினான், கட்சி தொண்டனை தலைவன் பேசின பேச்சு உங்களுக்கு தெரியுமே. ஒரு பையன் போஸ்ட் ஓட்டிட்டேனே எங்க சொன்ன ஆளுகளை என்ன வேட்பாளராக நிறுத்தலைன்னு கேட்குறேன், அதுக்கு ஒரு வார்த்தை வர்றேன், தலைவன் என்ன வார்த்தை சொல்றான், கோத்தான் கொம்மான்னு பேசுகிறாப்புல. அப்புறம் அவன்கிட்ட இருந்து கத்துக்கிட்டு வந்தவன் அவனை வச்சு வாயை வச்சு பொழைக்கிறவன், இவங்க வாயை வச்சுக்கிட்டு விபச்சாரத்தனம் தானே பண்றான்.
Saattai எப்படி சா Saattai Saattai எப்படி பேசினாரா என்ன?
Saattai தானேங்க பேசுனேன், அதுக்கு ரெக்கார்டிங்லாம் இருக்குங்க, நான் இல்லாததை பேசலைங்க.
சரி
உலகம் முழுதும் உலா வந்ததை தான் நானும் பேசுறேன். Saattai பேசின கேட்ட கேள்வியெல்லாம் அவன் வீட்டில் பொம்பளை பிள்ளை இருக்கா என்னன்னு தெரியல, அவனை கேட்ட கேள்வி அவ்வளவு. அவன் கட்சி தொண்டன், அவங்க அக்கால்கிட்ட சொல்லக்கூடாது, பொது விஷயம், நீங்களே அதை போட்டு கேட்டுக்கோங்க, தேடி பார்த்தீங்கன்னா இளையத்தில் இருக்கும்.
சரி,
ஏன்னா அவ்வளோ கொடூரமாக பேசியிருக்காங்க. அதனால தான் இவனை மஞ்சப்பொடி மாமா பையன்றாங்க. ஏன்னா அவன் பேசின பேச்சு நம்ம சொல்லக்கூடாது, நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவ்வளோ அக்கிரமமான பேச்சு. இவனெல்லாம் வாயிலே ரோசக்காரனாக தான் அந்த கட்சி தொண்டை வந்து வெட்டி இருக்கணும் எங்களை கேட்டா.
Seeman இப்போ அந்த சதிகாரன் சண்டாளன் கருணாநிதி நான் பாடிட்டேன், நீ என்னை பிடிச்சி போடு, புல்ல பூச்சி பிடிச்சி போட்ட, புளியை பிடிச்சி போடுக்கிறாரே.
ஏங்க இவங்க கொல்லப்புறத்துல போய் கும்பிட்டு விழுந்து அழுவாங்கங்க. ஏற்கனவே ஜெயிலில் போட்டப்ப Saattai எனக்கு அது அழுகி போச்சு, இது அழுகி போச்சு, யாரை பிடிச்சி தொங்குனான்னு என் தம்பி திருச்சி சிவா இவ்வளோ பெரிய லெட்ரு வெளியிட்டிருக்காரு, யார் யாரை பிடிச்சி உருவுனாங்கன்னு புரியுதா?
சரி,
இவங்க அரை மணி நேரம் ஜெயிலில் இருக்க முடியாதுங்க. இவங்க வந்து சாவாக்கார பரம்பரைங்க.
இவங்களுமா சாவகர் பரம்பரைங்கிறீங்க.
சூவ தொடச்சு அவங்களோட இவங்க தானங்க மறு உருவம் தானங்க இவங்க. இவங்க படக்குன்னு காலில் விழுந்து எவ்வளோ கும்பிட்டு அழுக முடியுமோ கூத்தாடி அழுதிடுவாங்க. அந்த வடிவேலு சொன்ன மாதிரி, ஏப்பா நீ நினைக்கிற மாதிரியே உடம்புலாம் தாங்காதுப்பா, மேடையில் பேசுவாங்க.
ஆனா பிடிச்சு போடுறாருல Seeman.
புடிச்சு பொண்ணு அரசு செய்யட்டும். அவன் இவ்வளவு தைரியமா சொல்றது அரசு செய்யட்டும்ங்க. அரசுக்கு எங்க கவனம் செலுத்தாதா? காவல்துறைக்கு தெரியாதா? இவன் என்ன பெரிய தலைவனா? ஆ அரசு தலைவன் சொல்லிட்டான்ல புடிச்சு போடுன்னு.
தலைவர் சொல்றாருல்ல, சதிகாரன் கருணாநிதி சண்டாளன் கருணாநிதி சொல்றாரு இல்லைங்க.
இல்லை, அந்த உச்சரிப்பை நீங்க கவனிக்கணும். அந்த வார்த்தை தாழ்த்தப்பட்ட மக்களுடைய குறியீடா இருக்கு.
சரி,
இப்ப இதுக்கே இவங்க மேல வன்கொடுமை சட்டம் பாயும், பாயணும்.
என்ன சொல்றீங்க?
பாஞ்சாதான் அந்த அரசு வந்து சரியா செயல்படுதுன்னு அர்த்தம். அரசு மேற்கொண்டு விட்டுச்சுன்னா இவன் இதை கொண்டு வாயை வச்சு இன்னும் மேலே பொத்திக்கிட்டே போவாங்க. இவனை Saattai திருமுருகனை பேச வச்சதே நம்ம அண்ணன் Seeman தான். அப்போ முதல் குற்றவாளி யாரு? அவரும் அந்த மேடையில் ஒத்துக்கிறாருல அடுத்த ப்ரெஸ் மீட்ல, நான் தான் பாடினேன், என்னை கைது பண்ண பண்ணு பாடுறேன்ல.
ஆமா, இல்ல அவரும் பாடிட்டாரே. ம்.
அப்போ அரசு என்ன இது பண்ணிக்கிட்டா இருக்கு? அவனுக்கு என்ன அவ்வளோ தயக்கமா தலைவனுக்கு? தூக்கி உள்ள வையே, அதுக்கான நீதி நீதி விசாரணை நடக்கட்டும். மிகு தமிழக முதல்வருக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், இதை வாயில வடை சுடுறவங்களை பூரா பிடிச்சி உள்ள வைங்க.
நீ என்ன சொன்னாலும் பார்த்தீங்கன்னா, நீ எக்ஸ் வலைத்தளத்துல பூராமே சதிகாரன் சண்டாளன் கருணாநிதி ட்ரெண்டிங் பண்றாங்களே, அந்த பாட்டு எல்லா பக்கம் வைரல் ஆகி போச்சப்ப.
இல்லை, அந்த பாட்டு வைரல் ஆகுதுன்னா நம்ம எங்கள் அக்கா Vijayalakshmi பாடினால Seeman ஐ பற்றி,
ஆமா, திட்டினது.
அவ பா பா நம்மளை போட்ட அளவுக்கு அது பாட்டுன்னு தான் சொல்லணும்.
சரி,
இந்த பாட்டை ட்ரெண்டிங் ஆக்குற மாதிரி அவ போடின பாட்டையும் ட்ரெண்டிங் ஆக்கி விட்டுருவோமா? ஏ இவங்கிட்ட இருக்க இணையதளத்தை விட இன்னைக்கு திமுக ஐடி விங்கில் எவ்வளோ இணையதளம் இருக்கு. அவங்க நினைச்சா ஆக்குனா உன் நிலைமை என்ன ஆகும்? சண்டாளன் கருணாநிதின்றாப்புல யாரு? நம்ம சீமா. அதே வார்த்தையை திருப்பி போட்டு Vijayalakshmi சொன்னாலே, தேவடியா மகன் Seeman உன்னை செருப்பால் அடி பண்றான் Seeman சீமான்றாலே, அப்ப அது எப்படி? அதை மட்டும் நம்ம வன்மையாக கண்டிச்சோம்ல. ஒரு தலைவரை நீ எப்படி பேச போச்சுன்னு நம்ம தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக அன்னைக்கும் கண்டிச்சோம். ஆனா அப்ப இது சரின்னு இவங்க சொன்னா அப்ப அதுவும் சரிதானே, அதுவும் இணையத்துல போட வேண்டிய விஷயம் தானே சார்.
ரெண்டையும் ஒப்பிடுறது சரியா சார்?
இந்த நாட்டுக்கு அதிகாரத்துக்கு வந்து ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த முதலமைச்சரை விமர்சிக்கலாம், ஒரு முறை கூட ஒரு கவுன்சிலர் ஆகல, அதுக்கே இந்த ஆட்டமா? ஒரு எம்எல்ஏ கூட ஒரு கவுன்சிலர் இல்லை சார், ஊராட்சி மன்ற தலைவர் இல்லை.
ம் ம்
அது வர்றதுக்கு முன்னாடி இந்த ஆட்டம் இத்தனை பேர்த்த வந்து தூக்கி போட்டு நீங்க அனாரியமா பேசுவீங்க, வாய்க்கொழுப்புல பேசுவீங்க. அப்ப அவ பேசுனதுல என்ன தப்புன்னு தானே கேட்க முடியும். ஆ அவ அனுபவப்பட்டவ, வேதனைப்பட்டவங்க. இவன் என்னென்ன கொடுமை பண்ணாங்களோ, ஆ முழுசா பாதிக்கப்பட்ட பொம்பளைங்க.
பாதிக்கப்பட்டோம்.
அவட்ட கேட்டா தானே, அவதானே மனுஷி சொன்னா எல்லாத்தையும். நம்மளா சொன்னா சொல்ல சொன்னா இல்ல அரசு சொல்லிச்சா? ஒன்பது போர் உச்சத்துல இருக்கையில இந்த அயோக்கிய பைய செஞ்ச லீலைகளை, மதுரையில செஞ்ச அட்டூழியங்களை அந்த பொம்பளையால் தான் சொன்னான். அவன் அவளுக்கு நடந்த கொடுமையை சொன்னான். இவங்க என்ன கலைஞர்ட்டு கொடுமைப்பட்டாங்க? Seeman உம் நம்ம சாட்டையும் நன்மை தானே பெற்றிருக்காங்க. இடஒதுக்கீடுல இருந்து இல்லை, இடஒதுக்கீடுல இருந்து மண்டல் கமிஷன்ல இருந்து பெண்களுக்கு சம உரிமை சொத்து கொடுக்கணும். இன்னைக்கு உனக்கு எப்படி சொத்து வந்துச்சு? எங்க அண்ணன் காளிமுத்து மகளை கட்ட கண்டு தானே பெண் உரிமையில தானே சொத்து வந்துச்சு.
ம்
ஆ, இன்னைக்கு நீ நீ ஒரு அனாதை பையன் தெரியும், நீயே சொல்லியிருக்க அடிக்கடி நான் வந்து பிச்சைக்காரன் பிச்சைக்காரன். கொடைக்கானல் இல்லை, மதுரை இல்லை, எல்லா பக்கமும் சொத்து வர்ற காரணமே அந்த மதினி வந்ததுக்கு அப்புறம் தானே. ஆ, மதினியோட சொத்து தானே, அவங்க பங்கு தானே உனக்கு வந்திருக்கு. அப்போ பெண் உரிமைக்கு சம பங்கு கேட்ட யாரு? நீ வையக்கூடிய வசம்பு பாடக்கூடிய முத்தமிழறிஞர் கருணாநிதி தானே. அவர் அந்த சட்டத்தை கொண்டு வரலைன்னா உனக்கு இந்த சொத்து சேர்ந்துருக்குமா? அப்ப நீ யாரை சொல்லணும், என்ன சொல்லணும்?
ம் ம்
நீ ஒரு பெண்ணியவாதின்னு பேசிக்கிறீல்ல பல மேடைகள்ல, பெண்ணுக்கு சம உரிமை கொடுக்குறேன்னு. நீ கொடுக்குற ஐம்பது சதவீதத்துக்கு முன்னாடி ஐம்பது சதவீதம் கேட்டு வாங்கி கொடுத்தது யாரு? உங்க ஒப்பனா? கருணாநிதி தானே, ஐயா தானே வாங்கி கொடுத்தாரு, முத்தமிழறிஞர் தானே வாங்கி கொடுத்தாரு. அதுக்கு சட்டமும் தீட்டினர், வழிவகுத்தவர் அவர் தானே. நீ என்ன பேசுற? அவன் தான் மாமா பையன் சொல்லி உலகம் பூரா பேர் வாங்கிட்டான். நீ ஒரு தலைவன், ஒரு கட்சியோட தலைவன், அப்படி திரும்பவும் அதை பேசலாமா? அவன் பேசுனது தப்பு, நான் கண்டிக்கிறேன்னா நீ தலைவனா இருப்ப. இதுக்கு மூணு நாலு பயலுக்கு வேற சிரிச்சுக்கிறாங்க. ஏலே, ஒரு தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வளியோ தான் இருப்பேன். அப்ப நீ மாபெரும் அயோக்கியனா இருக்கிறதுனால உன் பின்னாடி இருக்கணும் அயோக்கியத்தனம் பண்ணிக்கிருக்கான், அக்கிரமமும் பண்ணிக்கிருக்கான். அப்போ உனக்கு எப்படி தலைமை இதை கொடுக்குறாங்கன்னே தெரியலை. ஏன்னா தயவு பண்ணி கூட இருக்க தம்பி தங்கைகள் சிந்திக்கணும்.
இல்லை சார், இறுதி என்ன சொல்ல வர்றீங்க?
இவர் பேசின பேச்சில் சண்டாளன் சதிகாரன் கருணாநிதின்னு சொன்னது சரின்னா Vijayalakshmi பேசுனதுல எந்த வகையிலையும் தவறு இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இவனோட வகுசி பூரா Vijayalakshmi தான் தெரியும், குடும்பம் நடத்தினவளுக்கு தானே தெரியும். போன வாரம் கூட கேள்விப்பட்டேங்க, பாண்டிச்சேரியில் ஒரே தான் குமர்சனம் போட்டிருக்காங்க, விக்கிரவாண்டி நிகழ்ச்சி போயிட்டு அந்த மதினி ஓடி போய் காப்பாத்திருக்கு. இல்லாட்டி ரூமில் பெரிய லெவலில் மட்டையாயிருப்பாப்புல கூட.
ஓ, அது வேறையா?
செய்திங்க, செவிவெளி செய்தியில் உண்மையில நடந்தது, அவங்களுக்கு இந்த உண்மை தெரியும். ஏன்னா இதை இப்படியே விட்டீங்கன்னா தமிழக அரசுகிட்ட தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், இந்த மாதிரி அயோக்கியங்களை தொடர்ச்சியாக பேச விட்டீங்கன்னா இறந்தவங்களும் சரி, இந்த நாட்டுக்காக உழைச்சவங்களையும் அவதூறாக பேசுகிறவங்கள உடனடியாக நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக கேட்டுக்கிறேன். இல்லை, வாயில் நல்ல வார்த்தையே வராதால? ஆ ஏயா என்னையா உன்னைத்தான் கேட்குறேன், நல்ல வார்த்தை மனுஷனே வராதா? புலி, கரடி, சிங்கம், அப்போ நீ மனுஷனே இல்லையா? பாம்பு, பல்லி, குடியார பயலுக பேசுகிற மாதிரியே பேசியிருந்த ஒன்னா நம்பர் ரோக்கு பயலுக பேசுகிற மாதிரி குடியாரப்பைய பேச்சு விடிஞ்சா போச்சுன்ன மாதிரி அந்த குடியார பயலுக மாதிரியே பேசுறிய. பாம்பு, பல்லி, ஹே இவனை புள்ள பூச்சியை தானே கைது பண்ண, பூரானை கைது பண்ணு, பாம்பை கைது பண்ணு. ஏழை பாம்பெல்லாம் போலீஸ் என்னை கைது பண்ணிருக்கு, கொண்டு போய் காட்டுக்குள்ளதான் அவுத்து விடும். ஏன் புள்ளப்பூச்சின்ற? அப்போ Saattai வந்து புள்ளப்பூச்சியா? நீ உன் பாசையில் பேசினா அது புள்ளப்பூச்சி, நீ சிங்கமா கரடியா?
ஆமா.
உன்னைய கொண்டு போய் எந்த காட்டில் விடணும்? எப்படி நான் கேட்கலப்பா, நீ சொன்ன. நீ மனுஷனா இருந்தா நாட்டுக்குள்ள இருக்கலாம், ஒரு தலைவனா இருந்தா நீ அடிச்சு அவனை திருத்தி இருக்கலாம். நீ தான் சொல்ற எங்களை கைது பண்ணிப்பாரு. அந்த வடிவேல் சொன்ன மாதிரி என்னையும் கைது பண்ணுப்பா, நானும் ரவுடியா ஃபார்ம் ஆயிட்டேன். எப்படி என்னப்பா அந்த தலைநகர் படத்துல சுந்தர்சி ஒரு காட்சி வச்சிருப்பார்.
ஆ
இவங்க சினிமாக்காரங்க தானே, அவங்க பாசையில சொல்லுவோமே, ஏய் எல்லா ரவுடி பிள்ளைங்க தானே இருக்குன்னு உண்மையான ரவுடியெல்லாம் ஏற்றுவாங்க. இதுல நம்ம Seeman அதுல அட்டாக் ஆகிற மாதிரி, ஏய் நானும் ரவுடி தான், என்னைய ஃபார்ம் பண்ணி கூட்டிட்டு போப்பா, ஏய் யாரா காமெடி போய் போடான்னு தள்ளினாலும் வழியை வந்து தமிழக அரசுல நானும் பேசுவேன் நானும் பேசுவேன்னு பேசிக்கிருக்காப்புல. அந்த மாதிரி தான் எனக்கு தெரியுது இந்த நிகழ்ச்சி. மாண்புமிகு முதல்வர்கிட்ட திரும்பவும் வேண்டுகோள் வைக்கிறேன் அன்போட. அது வாயில விழுகுமோ காலில் விழுகுமோ, அவன் எங்கனாலும் வலிக்கு விழுந்ததை நாங்கள் மாவு கட்டை பார்த்தே ஆகணும். அப்பத்தான் அவன் கொட்டம் அவனை மாதிரி.
அது வன்முறை ஆயிருங்களா சார்?
சார் காவல்துறை தப்பு பண்ணவனை தான் சார் தண்டிக்கும் எல்லாரையுமே. இது இதுல என்ன சார் வன்முறை? பாத்ரூம்ல வலிக்கு விழுகிறதெல்லாம் சகஜம் சார்.
சார் அது வன்முறை சார்.
என்ன வன்முறை நீங்க கண்டுபிட்டீங்க? அதுக்காக இப்படியே பேசிக்கிட்டே போவாங்க, கேட்டுக்கிட்டே இருக்க முடியுமா? ஏங்க புள்ள பூச்சின்னு அவர் தானே சொல்றாரு, புள்ள பூச்சியை கொட்டையில மீச்சு நசுக்கட்டும், ஒரு மிதி மிதிக்கட்டும் சார்.
சார் என்ன சார் சொல்றீங்க? சார் ஆல்ரெடி அவருக்கு டேமேஜ் சார்.
அப்ப வாயில மிதிக்கட்டும், கீழே தானே டேமேஜ் ஆயிடுச்சுன்னு அந்த போன கைதுல சொன்னாரு. இப்போ வாயை தானே வச்சு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன், வாயை வாடகைக்கு விட்டு தானே பொழைக்கிறேன், அந்த வாடகை வீட்டில் ரெண்டு இடி இடிக்கட்டும், அந்த கட்டடத்தை உடைக்கட்டும்,
நீங்க அப்படி சொன்னா நான் Seeman கைது வேணா தான் நடக்கும்.
நடந்துட்டு போது வரவேற்பாங்கல்ல தமிழக மக்கள், அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சா பார்ப்போம். கக்கூஸ் கழுவுற கட்ட வழக்கமாத்த வச்சு உங்களை அடி பண்றான்னாரு. அது எவ்வளவு பெரிய இது, ஒரு அரசியல் தலைவன் பேசுற பேச்சா? அப்ப அங்க கக்கூசுல வலிக்குத்தானே விழுவார், பாசமா இருக்கத்தானே செய்யணும். இவர் ஒழுங்கா கழுவிருக்காரா கழுவலையோ? காவல்துறை இவர் அடைச்சாங்கன்னா அங்க சார் அவர் சொன்னதை தான் சார் சொல்றோம்.
என்ன சார் சொல்றீங்க?
நானா ஒன்றும் எட்டு கட்டு ஏழு கட்டுலாம் போட்டு போ மற்ற மாதிரிலாம் நமக்கு இந்த வர்ணனையா பேச தெரியாது.
சரி,
அவர் வாயிலிருந்து சொன்னார், கக்கூஸ் கழுவுன விளக்க மாத்த வச்சு உங்களை அடி பண்ணிட்டாங்க. இப்போ கக்கூஸ் சுத்தமாக கழுவி இருக்க மாட்டார், போய் விழுந்திருப்பாரு, அதுல மாவு கட்டு போட்டிருப்பாங்க, கட்டு போட வேண்டிய இது வந்திருக்கும்.
சி Seeman உக்குமா?
யா Seeman என்னங்க வானத்துல வந்து கூச்ச வராங்க? ஜனநாயக நாட்டில் எல்லாருமே சராசரி மனுஷன் தாங்க. நானும் மனுஷன் தான். நான் தவறு பண்ணா எனக்கு மாவு கட்டு இல்லை, எந்த கட்டு வேணாலும் போட்டு விடும் அரசு. புரியுதுங்களா?
ஓ ஓ
நான் என்னுடைய நடவடிக்கையை பொறுத்து நான் உங்களை புறம்பா பேசலாமா? ஒரு தலைவனுக்கு அழகா, ஒரு தலைவன் எதை பேசணுன்றது முத இருக்கு.
ம் ம்
தலைவன் கண்டிக்கணும், கண்டிக்கிறவன் தான் தலைவன். வாளூரி விட்டு எவனையும் ஏவி விட்டு இவங்க சம்பாத்தியத்துக்காக என்ன வேணாலும் பேசுன்றவன் தலைவனா? எந்த வகையில தலைவன் ஆக முடியும்?
சார் சொல்ற புரியுது. ஆனால் இப்போ வந்து சாலை மேலே எஸ்சி எஸ்டி வாக்கி வன்கொடுமை சட்டம் வன்கொடுமை சட்டம் போட்டாங்களே, இது ஒரு அரசியல் பழிவாங்கல் இல்லையா?
இல்லை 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 இல்லை, நூறு சதவீதம் வரவேற்கத்தக்க நிகழ்ச்சி ஐயா.
என்ன சொல்றீங்க?
தமிழக அரசு இப்படி நேர்மையாக நடந்தாதான் மக்கள் மத்தியில நம்பிக்கை வரும். யாரும் தவறு பண்றதுக்கு அஞ்சுவான். இல்லை, இதை வந்து மஞ்சப்பொடி மாமாவோட நிப்பாட்டிடக்கூடாது. Seeman மேலே இந்த வழக்கை போட்டு நீதிமன்றத்துக்கு இழுத்தா ஒரு வன்மம் இல்லைங்க.
இது வன்மம் இல்லையா சார் நீங்க சொல்றது?
மக்களுக்கு இது கொந்தளிச்சு எந்திரிக்கட்டும். அரசு தப்பு பண்ணியிருந்தா மக்கள் எதிர்ப்பு தெரி தெரிவிக்கட்டுங்க. எந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க?
சரி,
இப்ப சாட்டையை கைது பண்ணோன்னே எங்கேயாவது பொங்கி மறியல் நடந்துச்சா? இப்ப Seeman ஐயும் கைது பண்ணி பாருங்களேன், ஒரு காக்கா குஞ்சு வெளியே வராது.
ஆ என்ன சார் சொல்றீங்க?
ஆமாங்க, அவன் வயிறு வளர்த்தவங்க, அந்த நாட்டை வித்தவங்க, எவ்வளவு பேர்ட்ட ஆட்டையை போட்டாங்கன்ற வகுச்சு வெளியே வருங்க. இவங்க எத்தனை குவாரிக்காரன்ட்டு ஆட்டையை போட்டான்னு நாளைக்கு வருங்க. ரெண்டு பேர்த்தையும் கைது பண்ணி உள்ள போடுங்க. மஞ்சப்பொடி மாமாவையும் அதிபரையும் அவங்க எவன் வேண்ட சீட்டிங் போட்டாங்கன்னு நாளைக்கு செய்தி வந்துடும். இவ்வளவு சொல்றீங்கல்ல, திருச்சியில வந்து நாம் தமிழர் இல்ல இல்ல நீங்க கொந்தளிச்ச வீடியோ பாருங்க, அவங்களே எடுத்து வெளியிட்டு இருக்காங்க.
இல்ல சார், மக்கள் கொந்தளிச்ச மாட்டாங்களான்றேன். மக்கள் கொந்தளிச்சுவாங்கல்ல. என்ன
நம்ம என் மாமன் குமாயூனு, நம்ம தம்பி எல்லாம் நாம் தமிழர் அண்ணன் தம்பியை நம்ம தம்பி எல்லாம் முன்ன முன்னாலும் சொல்லக்கூடாது, இனிமே முன்னால் ஆக போறவங்க எவ்வளவு சந்தோஷமா சிரிச்சிருக்காங்க.
ம்
ஏன் அவனை கைது பண்ணா வருத்தப்படணும்ல? ஏன் தமிழ்நாடு பூரா அவன் பெரிய தலைவன் தானே.
ம்
Seeman உக்கு அடுத்த கட்டிய தலைவன்னு ஊர் பூரா பேசி தராங்க. இந்நேரம் கைது பண்ணதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கணும்ல. ஒரு சாலை மறியல் சொல்லுங்க, பத்து பேர் கூடி ஒரு சாலை மறியல் பண்ணியிருக்கணும்ல. நீங்க Seeman ஏ கைது பண்ணுங்க, நான் அடிச்சு சொல்றேன், ஒரு பையன் ரோட்டுக்கு வர மாட்டான்.
என்ன சொல்றீங்க?
ஏங்க அவங்களே சந்தோஷப்பட்டு அந்த வீடியோ போட்டு விடுறாங்க பாருங்கங்க. சிறைச்ச இது காவல் நிலையத்துக்கு முன்னாடி நிற்கக்கூடிய நாம் தமிழர் தம்பிகள் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னு. குமாரன் அங்க இருக்காருங்க. எனக்கு அதை பார்க்கல தாங்க இந்த வீடியோ நானும் பார்த்துட்டு ரொம்ப சிரிச்சேங்க. என்ன கொடுமையா இருக்கு. அப்ப எவ்வளவு அரக்கத்தனமா இருந்திருக்காங்க கட்சிக்குள்ள. மஞ்சப்பொடியோட நிப்பாட்டிடக்கூடாது. எங்க அண்ணன் Seeman ஐயும் உள்ள தூக்கி போட்டு எஸ்சி எஸ்டி ஆக்டில் வழக்கு பதிவு பண்ணா தான் நீங்க சமூக நீதிக்கான அரசா நாங்க பார்க்க முடியும். அதை நீங்க செய்வீங்கன்னு தமிழக முன்னேற்ற கழகம் சார்பா எதிர்பார்க்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.